பாகிஸ்தான் அதில் ரெண்டு மூணு ரீஜின்ஸ் இருக்குது. ஒன்று அந்த பஞ்சாப் ரீஜன் இருக்குது, அதுக்கப்புறம் பஷ்டூன் அவங்க இருக்கக்கூடிய அந்த ரீஜன் இருக்குது, பலூச் ரீஜன் இருக்குது. இந்த பஷ்டூன் ரீஜன், இந்த கைபர் நம்மளை சொல்லுவாங்க, கைபர் போலன் கணவாய் வழியாக அவர்கள் வந்தார்கள்.
வந்தார்கள்.
அந்த கைபர் பக்துன்வா அந்த அது வந்து ஒரு மலைப்பாங்கான ஒரு பகுதி. பாகிஸ்தானை எதிர்க்கக்கூடிய அவங்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து விலக வேண்டும்னு நினைக்கக்கூடிய அந்த ரீஜன் உண்டு. அங்கே பல பயங்கரவாதிகள், அதாவது இந்த பாகிஸ்தான் அரசை எதிர்க்கக்கூடிய, ஏன்னா இங்கே பாக்கி பாக்கி காஷ்மீரில் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுபவங்களே அவங்க போராளிகள்பாங்க. அந்த வகையில் பார்த்தா பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படக்கூடிய போராளிகள் தொடர்ந்து பாகிஸ்தான் அரசுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. போன வாரம் கூட அங்கே மிகப்பெரிய ஒரு போராட்டம்லாம் வெடித்தது. இதை எப்படி கட்டுக்குள் கொண்டு வரலான்னு பார்த்தா இவங்களால முடியறதில்ல. பளிச்சுல அதிகமாக அடி வாங்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இந்த கைபர் பக்தூன்வா பகுதியில் என்ன பண்ணியிருக்காங்க, சீனாவுடைய ஃபைட்டர் ஜெட்டை எடுத்துகிட்டு போய், அதுவும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு சொந்த மக்கள் மீதே வந்து வான்வெளியாக குண்டுகளை போட்டு பலர் வந்து இறந்துருக்காங்க. இப்போதைக்கு முப்பது பேர் இறந்துருப்பாங்கங்கிறாங்க, அதுக்கு மேலே இறந்துருப்பாங்க, பலரும் காயம் அடைஞ்சிருக்காங்கிறாங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறேன்?
அந்த கைபர் பகுதியில் உள்ள பயங்கரவாதத்துக்கே காரணம் சோவியத் ரஷ்யா என்று பொதுவாக ஒரு கருத்து இருக்கிறது. ஏன்னா ஆப்கானிஸ்தான சோவியத் தலை படைகள் பிடித்த பிறகு அங்கிருந்து லேண்ட் மூலமாக பாகிஸ்தான் வரக்கூடிய ஒரே வாய்ப்பு வந்து கைபர் அந்த கணவாய் தான். அது வழியாக பாகிஸ்தானை பிடித்து விடும். அப்ப இந்தியாவில காங்கிரஸ் ஆட்சி. அதனால இந்த இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த முழுக்க வந்து சோவியத் கட்டுப்பாட்டுக்கு வந்து விடும். இந்த நோக்கத்தோடு தான் ஆப்கானிஸ்தானை சோவியத் பிடித்தது என்று ஒரு
ஒரு தேரி
ஒரு தியரி உண்டு. உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அந்த கைபர் பகுதி முழுக்க முழுக்க வந்து ஆப்கானிஸ்தான் பேஸ்டு டெரரிஸ்டுடைய கண்ட்ரோல்ல அப்ப இருந்தது, இப்ப இருக்கிறது என்று பாகிஸ்தானுடைய வாதம். வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இஸ்லாம் என்று பார்த்தால் அது முழுக்க முழுக்க அவனுடைய வரலாறே வந்து இந்த பயங்கரவாதம், ஒருத்தர் ஒருத்தர் வெட்டுறது, அடிக்கிறது, பாம்பு வைக்கிறது, போரிடுவது, கொல்லுவது, இதுதான் இஸ்லாம். இஸ்லாம் ஹிஸ்டரி முழுக்க இப்படிதான் இருக்கிறது. அப்ப இங்க உள்ள பயங்கரவாதிகள் என்ன செய்யறாங்கன்னா பொதுமக்களை கேடயமாக பயன்படுத்திக் கொண்டு பாம் தயார் பண்றாங்க. அந்த பாம்பெல்லாம் மசூதியிலேயே ஒழிச்சு வைக்கிறாங்களாம். எல்லா ஊர்லயும் அதான் பண்றாங்க, அங்கேயும் அதான் பண்றாங்க.
வெள்ளிக்கிழமைனா குண்டு வைக்கிறதுன்னுங்கிறத
குண்டு தயார் பண்ணி வச்சிருக்காங்க, மேனுஃபேக்சர் பண்ணி ஸ்டோர் ஹவுஸ் மசூதியில.
ம்
இந்த பாகிஸ்தான் படைகள் வந்து சண்டைக்கு வந்தோம்னா என்ன பண்றாங்கன்னா பொதுமக்களை பலியிட்டு விட்டு எல்டிடி அதான் பண்ணான், அதுதான் அங்க பண்றாங்க.
ம்
அப்படி பாகிஸ்தான் அரசு குற்றம் சாட்டி இருக்கிறது. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா விமானம் கிளம்பி இருக்கு.
ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும், பாகிஸ்தான் நாட்டு விமானம் நம்ம நாட்டு மேல குண்டு போடுறதுக்காக எழுந்திருக்கவே எழுந்திருக்காது. எழுந்திருச்சா அவ்வளவுதான், அடுத்த நிமிஷம் உடைஞ்சிரும் சில வினாடிகள்லயே.
ம்
அது அவங்களுக்கு தெரியும். அவங்க நாட்டு மக்கள், அவங்க நாட்டு முஸ்லிம்கள் சகோதரர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிய சகோதர சகோதரத்துவம் சொல்றாங்க இல்லையா, தொப்புள் கொடி, அவங்களுடைய தொப்புள் கொடி பிரதர்ஹூடு, அந்த இஸ்லாமிக் பிரதர்ஹூடையே அழிப்பதற்கு தான் விமானம் ஏந்திருக்கும், இல்லாட்டி ஏந்திருக்க முடியாது.
தொப்புள் கொடி, இஸ்லாமிக் பிரதர்ஹுட்,
இப்படி இதான் இப்ப ஏந்திரிச்சிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இங்க பிரகாஷ் ராஜ்லாம் கூவு கூன்னு கூவினார், சேவ் காசா.
ம்
இன்னும் நிறைய பேர் இங்க தமிழ்நாடு சினி ஃபீல்டு உள்ள பல பேர் எல்லா வருஷம் பேர் படிக்க விரும்பல. இப்ப இந்த சேவ் கைபர்னு போ போராட வேண்டியதானே. இதே போல ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ், உலகம் முழுக்க உள்ள அந்த இஸ்லாமிக் கண்ட்ரிஸ்ல அந்த ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய கூட்டமைப்பு ஒன்று இருக்கிறது.
இஸ்லாமிக் கண்ட்ரிஸ்ல ம்
அந்த கண்ட்ரிஸ்லாம் சேர்ந்து தீர்மானம் போடுறாங்க. இப்ப பேச வேண்டியதானே, உங்க இதே முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவங்கள தான் பொதுமக்கள் அப்பாது முப்பது பேரை கொண்டு இருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல இதே போல நாம் வந்து பல இடங்கள்ல அந்த டெரர் கேம்ப்ஸ் அழிச்சோம். அந்த டெரர் கேம்ப் என்பது தனியா கிடையாது, மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியிலே ஒரு பகுதியாக தான் அவங்க இருக்காங்க.
இருக்கு இருக்கு.
ஆனால் துல்லியமாக நம்முடைய ஏவுகணை விமானப்படை தாக்குதல்ல அந்த டெரர் கேம்ப் மட்டும் அழிக்கப்பட்டது. எந்த இடத்துல பொதுமக்கள் ஒருத்தர் கூட நஷ்டம் ஏற்படல. இன்னும் சொல்ல போனோம்னா ஒரு வீட்டினுடைய குடியிருப்புல எந்த பகுதியில குடியிருக்காலும் அங்க மட்டும்தான் குண்டு விழுந்திருக்கு. அதனால அந்த அளவுக்கு துல்லியமான தாக்குதல் இலக்கு நமக்கு வந்து பயங்கரவாதிகளே தவிர அப்பாவி பொதுமக்கள் அல்ல. அப்படி இலக்கு வைத்தால் கூட பாகிஸ்தானர்கள் செயல்படுத்த முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட துல்லியமாக தாக்கக்கூடிய திறன் பாகிஸ்தானுக்கே இல்லை. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அதனால தன்னுடைய சொந்த மக்களையே குண்டு வீசி அழித்திருக்கிறது பாகிஸ்தான். இந்த செய்தி நமக்கு உணர்த்தக்கூடிய முக்கியமான லெசன் என்னன்னா, கூடிய விரைவில் பாகிஸ்தான் பல துண்டுகளாக உடையும். குறிப்பாக ஏற்கனவே சிந்துல ஒரு பெரிய பிரச்சனை ஆரம்பித்திருக்கிறது. அதே போல பலூச்சிஸ்தான், நீங்க சொல்லக்கூடிய கைபர் பகுதி, இந்த மூன்று பகுதிகளும் வெகு விரைவில் துண்டாக உடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எத்தனை நாளைக்கு அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்ணுதோ அத்தனை நாளைக்கு பாகிஸ்தான் ஒன்றாக இருக்கும். அது கொஞ்சம் வீக்கன் ஆனா பாகிஸ்தான் உடைந்து விடக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதை தான் இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது.